தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். நேரம் இப்போ சரியா பார்த்தீங்கன்னா வந்து நைட் பதினொன்றரை பதினொன்றரைக்கு தான் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம்னு சொல்லி எடுத்துக்கொண்டிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு டூ டேஸாக வந்து வீடியோஸ் ஒன்றும் போடலை. பார்த்தீங்கன்னா வந்து வேலை கொஞ்சம் பிஸி கூட. அப்போ அதில் வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு அங்கேயும் வெளியில் போயிடலாம் போயிட்டு அதில் வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து போடலை. இந்த வீடியோ வந்து என்னத்தை பற்றி பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து யூடியூப்ல இனிமேல் வந்து தொடர்ச்சியாக அந்த வீடியோ போடுவோமா இல்லை போட தேவையில்லையான்றதை வச்சு தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து youtube ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து வந்து யூடியூபுக்காக வந்து டைம் வந்து ஒதுக்குறது வந்து சரியான குறைவாக இருக்குது. அதால் வந்து வீடியோ போடுறது வந்து குறைவு, அது வந்து ரீச்சுமே சரியான மாதிரி குறைவு. உண்மையில யூடியூப்ல வீடியோ இந்த வீடியோஸ் வந்து ரீச் ஆகணும்னு சொல்லி நான் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல கண்டென்ட் போட்டால் தான் வந்து ரீச் ஆகும். நம்ம வந்து எதுவுமே போடாமல் சும்மா வீடியோ ஆன் பண்ணி அதில் புலம்பித்து நம்மளோட வீடியோஸ் வந்து ரீச் ஆகலன்னு நம்ம யோசிச்சு கொண்டு இருக்கிறதுல வந்து பிரயோசனம் இல்லை.
ஆஹா.
அப்போ அதால் வந்து நிறைய கண்டென்ட்கள் போடணும்னு சொல்லி ஆசை. ஆனால் வந்து டைம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியான குறைவாக இருக்குது. வேலையும் வந்து கொஞ்சம் கூட இருக்கிறதால வந்து ஃப்ரீ டைம்ஸ்கள் வந்து கிடைக்கிறது வந்து சரியான மாதிரி குறைவு. அதால் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க இல்லாமல் இருக்குது. வெளிநாட்டுல இருந்து அங்கே இருந்தப்போ வந்து நிறைய யோசிச்சு கொண்டு இருந்தது. ஒரே வந்து மெஷின் வாழ்க்கை மாதிரி வேலை போய்கொண்டே இருக்குது. வேலை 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 முடிஞ்ச ரூம் அப்படித்தான் போய் கொண்டிருக்குது. பேசாம நாட்டிலே போயிருந்துடலாம், சின்ன சம்பளம் பண்ணாலும் சில சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லி தான் வந்து வந்தது. மெயினா வந்து இங்க வந்து பார்த்தா இதுவுமே ஒரு மெஷின் வாழ்க்கை மாதிரி தான் போய்கொண்டிருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம் முன்னுக்கு. அதை வந்து பார்க்காதாக்கள் கட்டாயம் வந்து பாருங்க. அதோட வந்து இந்த வீடியோ நீங்க வந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா இந்த வீடியோவுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம வந்து இந்த சேனல்ல வந்து வீடியோஸ் போட போறோமா இல்லையான்னு சொல்லி சொல்லி. இருந்தாலும் இந்த வீடியோ வந்து நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கீங்களா இருந்தா வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வந்து வீடியோ போடணுமா ஏன் இந்த ஒரு கேள்வின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து யாருக்காக அந்த வீடியோ போடணும்
ஆனா நான் யாருக்காக எந்திரிக்கணும்?
சொல்ற மாதிரி ஒரு இது வந்துட்டு ஒரு வீடியோல வந்து மூவாயிரத்தி எழுநூறு வியூஸ் எல்லாம் போயிருக்குது. ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து நானூறு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வந்து வரல. அப்ப அதால சின்ன டிசப்பாயின்மெண்ட் ஒன்று இருக்குதான். மற்றபடி சில வீடியோஸ் வந்து ஆயிரம் வியூஸ் போன வீடியோஸும் வந்து இருக்குது. அப்ப எவ்வளவு பேர் பார்த்து கொண்டிருக்கீங்க, அப்ப என்ன காரணத்துக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னு தெரியல. அப்ப அதால வந்து யூடியூப்பை வந்து விட்டுட்டு வேலையை மட்டும் பார்த்து கொண்டு போவோமான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று வந்துட்டு அப்போ ஒரு டூ த்ரீ டேஸா வந்து இது சம்பந்தமா யோசிச்சு கொண்டு இருந்தேன். அந்த டைம்ல ஆல்ரெடி வந்து jaffna போன டைம்ல ஒரு ரெண்டு மூணு வீடியோ ஷூட் பண்ணியிருந்தது. அப்ப அந்த வீடியோஸை போடுவோம், போட்டுட்டு அதையும் வந்து போட்டு பார்க்குற டைம்ல வந்து வியூஸ் வந்து சரியான மாதிரி குறைவா இருந்துச்சு. உண்மையிலே வந்து பார்த்தா ஒரு நூறு வியூஸுக்கும் வந்து குறைவா தான் அந்த வீடியோஸ் வந்து வந்திருந்துச்சு. அப்ப அதையும் பார்க்க இன்னும் கொஞ்சம் டவுனா போயிட்டு, அப்ப என்னடா அப்படி நூறு வியூஸ் கூட போகுது இல்லை நம்மளோட வீடியோஸுக்கு. அப்ப ஸ்டார்டிங் தான் நம்ம இப்ப அப்படி இருந்தாலும் கூட நூறு வியூஸ் கூட போகலன்னு சொல்லி சொல்லி அப்ப ஒரு டூ டூ டேஸுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ கொஞ்சம் ஓட தொடங்கிச்சு. ஓட தொடங்கி ஆல்மோஸ்ட் வந்து ஆயிரம் வியூஸு கிட்ட வந்துச்சு ரெண்டு வீடியோஸுக்கு வந்து. அப்போ அப்பதான் விளங்கிச்சு, உண்மையிலே நம்மளோட சைட்ல தான் ஏதோ ஒரு ஃபால்ட் ஒன்று இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒழுங்கான கண்டென்ட் வந்து கொடுத்த மாதிரி இருந்தா வீடியோஸ் வந்து ஆட்கள் வந்து பார்ப்பாங்க. அப்படியே வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்க மாதிரி இருந்தா அந்த வீடியோஸ் வந்து நமக்கு பிடிச்சிருக்கணும். நான் பிடிச்சிருந்தா தான் நம்ம அந்த வீடியோஸை வந்து ஸ்டாப் பண்ணாம ஃபுல்லா வந்து பார்ப்போம். அப்படி பார்க்கக்கூடிய மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம போட்டால் தான் வந்து மக்களும் வந்து பார்ப்பாங்க. அப்படி போடக்கூடிய போடாம விட்டது வந்து நம்மளோட புள்ள நம்மளோட பிள்ளையை வச்சுக்கொண்டு நம்ம இது இதை வந்து வேற மாதிரி எடுத்துக்கொள்ள இயலாது. அப்ப அதால வந்து ஒண்ணு வந்து நம்மளுக்கு வந்து கண்டென்ட் போடுறதுக்கு டைம் கிடைக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா வந்து பேசாம வந்து யூடியூப்பை குயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட்ல வந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து கதைச்சு கொண்டிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலயாச்சும் உருப்படியாரு, தண்டக்கருமாந்திரமா இருந்து சாவாத. ம்.
அப்படி இல்லை தொடர்ச்சியா வந்து நம்ம வீடியோ போடணும்னு சொல்லி யாராச்சும் ஒரு இரண்டு மூன்று உள்ளாக்கள் வந்து நினைச்சீங்களா இருந்தா வந்து ஏதாவது கொமெண்ட் பண்ணுங்க,
யாராவது போகாதன்னு சொல்லுங்கப்பா. இதோ.
ஏதாச்சும் ஐடியாஸ் வாங்க, என்ன செய்யலாம், அடுத்த கட்டம் என்ன செய்வோம்னு சொல்லி சொல்லி எனக்கு இருக்கிற ஐடியா வந்து அந்த ஐடியாவை நான் வந்து நடைமுறைப்படுத்துறதா இருந்தா வந்து மாசத்துல ஒரு வீடியோ தான் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கும் வந்து டைம் கிடைக்குமான்னு தெரியாது, பட்ஜெட்டும் வந்து சில சில பிரச்சனைகள் இருக்கு. ஆல்ரெடி அந்த வீடியோல சொன்ன மாதிரி ரெண்டு திங்ஸ் வந்து வாங்க வேண்டியிருக்குது. அதுக்குமே பாத்தீங்கன்னா வந்து யூடியூப் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லி சில விஷயங்கள் வாங்குறதுக்கு ஒரு என்னால் போடக்கூடிய எஃபர்ட் எல்லாம் ஃபுல்லா வந்து போட்டு வந்து அதுக்குரிய அமௌண்ட்டை வந்து சேர்க்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணி கொண்டு தான் இருந்தேன் நான். அப்படி இருந்தாலும் கூட சில சில இது ஒரு புலம்பல் வீடியோ மாதிரி தான் போய் கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்காச்சும் வீடியோ பார்க்குற நீங்க வந்து கட்டாயம் ஒரு கொமெண்ட் ஒன்று பண்ணுங்க. பேசாம நீ youtube விட்டு போயிரு அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா, இல்லை தம்பி நீங்க வந்து வீடியோஸ் வந்து போடு,
என்ன தங்கம் சோகமா இருக்கியா?
நெவர் கிவ் அப் அப்படி ஏதாச்சும் வந்து மோட்டிவேஷனா வந்து யாராச்சும் போடலன்னு சொல்லி நான் வந்து கட்டாயம் வந்து போடுங்க.
டேய் மாப்பிள, இவன் கதை இதோட முடிஞ்சிருச்சுன்னு தானே நினைக்கிறீங்க?
அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து யாருக்காச்சும் வந்து கேம்பிங் வீடியோஸ் பண்றதுல வந்து அப்படி அதை பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா கட்டாயம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. அப்படி அப்படி கேம்பிங் வீடியோல வந்து நிறைய பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தா வந்து ஃபியூச்சர்ல வந்து அப்படி வீடியோ செய்யற பிளான் ஒன்றும் வந்து எனக்கு இருக்குது. அதுக்காக தான் வந்து ஒரு action camera வாங்குற பிளான் ஒன்று போய்கொண்டிருந்தது. அதுவுமே வந்து இப்போ வந்து கொஞ்சம் டவுனா போனதுக்கு காரணம் வந்து சப்ஸ்கிரைப் இல்லாதது வந்து உண்மையிலேயே லாஸ்டா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டாகவே வந்து கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரியான மாதிரி டவுன் ஆயிருச்சு. இப்போ த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம போட்டோம், நம்ம எதுவுமே வந்து பெருசாக ஆட்களுக்கு போய் சேரல. அப்போ அதில் வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம வீடியோ செய்யலாமா இல்லை வேணாமா, குவிட் பண்ணிட்டு போகலாமா என்னன்னு சொல்லி சொல்லி வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம வந்து கட்டாயம் சொல்லணும். கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் வந்து இந்த வீடியோவாச்சும் கமெண்ட் பண்ணுங்க.
உங்ககிட்ட மட்டும் எதுக்கு தெரியுமா சொல்றேன்? எனக்கு ஒரு கஷ்டம் மத்தவங்க கிட்ட சொன்னா சிரிப்பாங்கடா.